Welcome to Lotus Real Estate. நீங்கள் வந்துட்டு ஒரு இண்டஸ்ட்ரியல் கம்பெனி செட்டப்புக்கு வீடுகள் பக்கத்தில் இருக்கக்கூடாது, அந்த மாதிரிப்பட்ட லேண்டுகள் பார்க்குறீங்க கம்பெனி செட்டப் பண்ணுறதுக்கு. இப்போ வந்துட்டு பேக்கிங் கம்பெனி, அல்லாட்டம் வந்துட்டு பிளாஸ்டிக் கம்பெனி, குடோனு, அல்லாட்டம் அந்த மாதிரி பர்பஸுக்கும் இந்த லேண்டு சூட்டபுளாக இருக்கும். இல்லை அப்படின்னா தோட்டம், இது வந்து இப்போ எம்டியாக இருக்குது, இதில் வந்து நம்ம தோட்டம் வச்சு தோட்டம் உண்டு பண்ணிக்கிடலாம். ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் வந்து 1.25 லட்சம் தான் கேட்குறாங்க. மொத்தம் 80 சென்ட்டு. ஸோ உங்களுக்கு என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்டில் இருக்கக்கூடிய பாதை வந்துட்டு உங்களுக்கு பெரிய பாதை, ஒரு 33 அடி. அதுக்கு பிறகு வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒரு 15 அடியாட்டு வருது. பக்கம்தான். ஸோ லேண்டு வந்துட்டு உங்களுக்கு வந்து லோ ப்ரைஸுங்கிறதுனால வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு குடோனு கம்பெனி செட்டப்புக்கெல்லாம் கேட்டுகிட்டு இருப்பீங்க, லைன் வரணும், பெரிய பாதையாக இருக்கணும் அப்படின்ட்டு. இது அந்த மாதிரிப்பட்ட லேண்டு. ஸோ பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா நல்ல வரைக்கும் முடிச்சு கொடுக்கலாம். அதே மாதிரி இதுக்கு பக்கத்தில் வந்துட்டு ஒரு 20 சென்ட் இருக்குது, அதுவும் அதே ரேட்டு தான் கேட்குறாங்க. ஸோ இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு இந்த இண்டஸ்ட்ரியல் கம்பெனி செட்டப் அந்த மாதிரிப்பட்ட எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கும் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ பார்க்கணுன்னா கால் பண்ணி நல்ல ரேட்டு முடிச்சு கொடுக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.